வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா, விதைப்பையில் நீர்க்கட்டி இருந்தால் விந்து ஊக்கி நீர் அதிகம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நிறைய இளைஞர்களுக்கு இன்றைக்கி வந்து விதைப்பை தான் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. விதை ஆதாரமாக இருக்கணும். விதை சேதாரமாக இருந்தது அப்படின்னா விந்து சேதாரம் ரொம்ப அதிகமாக வந்துடும். அந்த விந்து சேதாரத்துக்கு காரணம் வந்து செய் கூலி, அதுதான் காரணம். செய் கூலி சேதாரத்தை கொடுத்துருது, சரியா? ஸோ விதை ஆதாரம் தான் வந்து ஆண்களுக்கு மிகச்சிறந்த பொருளாதாரமாக இருக்கணுன்றது அண்ணனோட வேண்டுகோள். ஸோ விதைப்பை சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான காரணம்னு பார்க்குறப்ப வந்து அதீதமான உஷ்ணநிலை, அதீதமான குளும நிலை, அதீதமான கைப்பழக்கம், இல்லை டைஃபாய்டு, மலேரியா, மஞ்சக்காமலை போன்ற நோய்கள் வருவதனால விதைகள் சார்ந்த பிரச்சனைகள் வருவது எளிமையாகி போச்சு. இன்னும் சொல்லப்போனால் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு கலாச்சாரம், ஸோ வந்து நம்மளுடைய வாழ்வியல் முறைகள் மாறி போனதுனால ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மொஜிட்டோ அப்படின்றான், பப்ஸு, சிப்ஸு என்னென்னமோ எடுக்கிறோம், பீஸா, பர்கரு, சாண்ட்விட்சு. ஸோ இந்த 2K kids எல்லாம் அதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். பர்ரு கர்ருன்றான், அதுவும் அப்படி தான் ஆகிடும் போல. புஷ்ஷுன்னு எந்திரிக்குது, டப்புன்னு செத்து போகுது. 2K கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு வந்து பர்கர் சாப்பிட்டவன் அத்தனை பேரும் வந்து சிக்கனில் தான் இருக்கிறான். பீஸா சாப்பிட்டாலும் அதே பிரச்சனை தான். இல்லை வந்து நிறைய சிக்கன் ஐட்டம் வந்து நிறைய எடுத்துக்கிறோம். அதில் ப்ரோட்டீன் இருந்தால் கூட வந்து அதீதமான ப்ரோட்டீன் வந்து நிறைய சில நேரங்களில் பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சிக்கன் 65 எடுக்கிறோம். ஸோ வந்து சில இதெல்லாம் வந்து அது என்ன KFCயா KGFா நமக்கு ரெண்டும் ஒன்றும் தெரியல. அதுவும் சுரங்கம் தான், இதுவும் சுரங்கம் தான், சரியா? அப்போ அங்கே போய்கிட்டு ஏதோ பொரிச்ச கோழியெல்லாம் திங்கான், பொரிச்சதை திங்கிறான், அது புஷ்ஷுன்னு வீங்கவே வீங்காது. பொரிச்ச கோழியாக திங்கிறப்ப வந்து ஆணுறுப்பு பொரிய மாட்டேனுது, அது அப்படியே வந்து ஈக்கங்குச்சி மாதிரி கிடக்குது. ஸோ இது எல்லாமே வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளை வரக்கூடிய விஷயந்தான். ஒருத்தனுக்கு வந்து இப்போ வந்து அதீதமான அசைவம் எடுக்கிறோம், அசைவம் எடுத்துகிட்டு அது சரியாக ஜீரணம் ஆகாமல் தூங்க போகிறது, இதிலெல்லாம் வந்து விதைகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா வந்து விதைகளில் வந்து பார்க்குறப்ப நீர் கோர்வை அப்படின்னு சொல்கிறோம், ஹைட்ரோசில் அந்த மாதிரி பிரச்சனை வர்றது உண்டு. அதே மாதிரி வந்து விதைகள்லேருந்து விந்துநாள சுருளல் உருவாகிறது உண்டு. அதாவது கிரேடு 1, கிரேடு 2, கிரேடு 3, கிரேடு 5 வரை கூட வந்து நிறைய பேருக்கு வர்றதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த விதைநாள சுருளல் வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா வந்து விந்து உள்ளே உருவாகக்கூடிய விந்தானது வெளியில் வர முடியாத சூழல் இருக்கும். விதைகளில் வந்து இன்ஃப்ளமேஷன் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். எபிடிடிமிஸ் சிஸ்ட் இதெல்லாம் உருவாகிறதுக்கான காரணி அங்கே வந்துடும். ஸோ எபிடிடிமிஸ் சிஸ்டெல்லாம் உருவாகுதுன்னா வந்து விதைநாள சூழலாலேயே வந்து உங்களுக்கு வந்து உயிரணுக்கள் இல்லாத சூழலும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு விதையில் கட்டி இருக்குது, இந்த கட்டினால் விந்து விந்து ஊக்கி நீர் அதிகம் வருமானு சொல்லி கேட்டிருக்காரு. சாதாரணமாக வந்து விதைகளில் வந்து ஏதாவது கட்டி இருந்து விந்து உற்பத்தி பாதிக்கப்பட்டாலோ இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து விதைநாள சூழல் இருந்து விந்து சரியாக வெளியேறலை அப்படின்னா வந்து ப்ராஸ்டேட்டிலிருந்து வரக்கூடிய விந்து ஊக்கி நீர் வந்து கொஞ்சம் அதிகமாக தோணும். எப்போவுமே வந்து விந்து அதிகமாக வர்றப்ப உங்களுக்கு ப்ராஸ்டேட்டிலேருந்து வரக்கூடிய விந்து ஊக்கி நீரை வந்து நீங்கள் வந்து சரியாக பார்க்க முடியாது. ஒரு ஒரு காதல் வயப்படுறீங்க, இல்லை காம வயப்படுறீங்க, ஸோ வந்து தன்னோட காதலியோட பேசிகிட்டு இருக்கிறீங்க, அப்போ அந்த பிசுபிசுப்பான உணர்வை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ செக்ரியேஷன் வந்து முதல்ல வரும். விந்து ஊக்கி நீர் வந்து முதல்ல வர ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து விந்து வந்து பின்னாடியே வரக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகும். ஸோ உங்களுக்கு விந்து வரக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்குது, விதைகளில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, நீர்க்கட்டி இருக்குது, எபிடிடிமிஸ் சிஸ்ட் இருக்குது, இல்லை வேரிகோசில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வந்து விந்து வெளியில் வர்றது குறைவாக இருக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் வந்து வெறும் தண்ணி மாதிரி விந்து வர்றதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ அது வந்து விந்து ஊக்கி நீர். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து அதில் உயிரணுக்கள், வளமையான உயிரணுக்கள் இல்லாத ஒரு சூழல் இருக்கும். ஸோ வளமையான உயிரணுக்கள் இல்லாததுனால வந்து குழந்தை பெறுவதில் ரொம்ப சிரமமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து முதல்ல வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். விதையை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறது, அப்டாமினல் ஸ்கேன் பண்ணி பார்க்குறது. ஸோ விதைகளை ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப விதையோட சைஸ் நமக்கு தெரிஞ்சிடும். விதையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அடப்பு இருக்குது, ரெஃப்ளெக்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ அதனால் வந்து சும்மா வந்து பாத்ரூமுக்கு போகிறது, கீழே குனிஞ்சிக்கிட்டு அப்படியே தடவி விடுறது, பைபாஸில் வந்து வெள்ளையாக பெயிண்ட் அடிக்கிற மாதிரி கோடு போடுறது, கடைசியில் வந்து வெள்ளையாக பெயிண்ட் அடித்து விட்டுட்டு வந்துடுறது. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. இப்போல்லாம் நல்ல மாடர்ன் டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறதுனால நாம் வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம். டாப்லர் ஸ்கொரட்டம் ஸ்கேன் எடுத்து பார்க்குறது, அதை வந்து விதைகளோட ஆரோக்கியத்தை பார்த்துடலாம். ஹோல் அப்டாமினல் ஸ்கேன் பார்க்குறப்ப ப்ராஸ்டேட்டோட ஆரோக்கியத்தை நாம் பார்க்க முடியும். நிறைய ஆண்கள் இன்றைக்கி சஃபர் பண்ணுறது ப்ராஸ்டேட் சார்ந்த பிரச்சனை தான். ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் ஆகிறது, ப்ராஸ்டேட்டில் வந்து புண்ணு ஆகிறது, ஸோ இல்லை வந்து ப்ராஸ்டேட் வந்து சுருங்கிறது, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை வந்து ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால, உணவு சூழலும் சரியில்லாமல் இருக்கிறதுனால ஆரம்ப கட்டத்திலேயே சில விஷயங்களை வந்து பரிசோதனை செய்து அந்த பரிசோதனை அடிப்படையில் வந்து சில விஷயங்களை நாம் சரி பண்ண முடியும். உங்களுக்கு விந்து ஊக்கி நீர் அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் துவர்ப்பான உணவுகளை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறப்ப அந்த விந்து ஊக்கி நீரை வந்து குறைக்க முடியும். குறிப்பாக சொல்லணும்னா வாழைப்பூ, ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்திப்பூ, இந்த பூக்கள் சார்ந்த மருந்துகளில் இருக்கக்கூடிய துவர்ப்பு எடுக்கலாம். அல்லது பழங்கள் சார்ந்த மருந்துகள், நாம் சொல்கிறோம் இல்லையா, நாவல் பழம் சார்ந்தது, இலந்தை பழம் சார்ந்தது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய துவர்ப்பை நீங்கள் எடுக்கிறப்ப வந்து உங்களுக்கு அந்த விந்து ஊக்கி நீர் வந்து அதிகமாக போகாமல் ஒரு கண்ட்ரோல் லெவலுக்கு வரும். சரியா? ஸோ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த விந்து ஊக்கி நீர் அதிகம் வர்றதுனாலே வந்து தூக்கத்தில் போகக்கூடியது, நைட் எமிஷன் போகக்கூடியது, தன்னை அறியாமலே போகக்கூடிய ஒரு சூழல், அந்த சென்சேஷன் இல்லாத சூழல்லாம் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ அதற்கான உணவுகள் எடுக்கணும், அதற்கான பரிசோதனைகளை வந்து மேற்கொள்ளணும். சரியா? ஸோ இதனால தான் அதிகமாக வருதா அப்படின்றதுக்கு பதிலாக நாம் வந்து பரிசோதனை பார்த்து அதன் அடிப்படையில் வந்து மருந்துகள் எடுக்கலாம். நிறைய அத்திப்பழம் எடுங்க. அத்திப்பழம், பேரிச்சம்பழம், வாழைப்பூ. வாழைப்பூ வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. ப்ராஸ்டேட் சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து மிகச்சிறந்த பலனை தரும் வாழைப்பூ. வாழைப்பூ வந்து அதிக அளவுலையும் வாழைத்தண்டை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுலையும் எடுக்கிறப்ப நல்ல பலன் பார்க்க முடியும். நீர் காய்கறிகள் சொல்லுவோம், பீர்க்கங்காய், புடலங்காய், சுரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய் போன்ற காய்கள் எடுக்கிறப்ப வந்து நல்ல நீர் பிரியும். நல்ல நீர் பிரிகிறதுனால ப்ராஸ்டேட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்து கிடைக்கும், ஹெல்த்தி கண்டிஷன் கிடைக்கும். விதைகள்லேயும் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி கண்டிஷன் இருக்கும். ஸோ கண்டினியூஸாக வந்து சில உணவு முறைகளை நீங்கள் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறப்ப, அதே நேரத்தில் வந்து உங்களுடைய உணவு முறைகளை நீங்கள் ஒரு சில சீர்திருத்தங்கள் கொண்டு வர்றப்ப கண்டிப்பாக வந்து ப்ராஸ்டேட் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ப்ராஸ்டேட் ஹெல்த்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். அப்படி கடைப்பிடிக்கிறப்ப தான் உங்களுடைய செக்ஸுவல் ஹெல்த் வந்து சரியாக இருக்கும். செக்ஸுவல் ஹெல்த் சரியாக இருந்தால் தான் மென்ஸ் ஹெல்த் வந்து பட்டையை கிளப்பும். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் ஆதவன் வர்மாலயா, கோயம்பேடு. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.